சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஒரே நாளில் பல குடும்பங்களை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்திய தமிழக மின்சார வாரியம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu மின்சார வாரியத்தில் புதிய பணியிடங்களுக்கான உத்தரவை தமிழக அரசு நேற்று வெளியிட்டு உள்ளது. tamilnadu மின்சார வாரியத்தில் பல அதிரடி மாற்றங்கள் நடந்து வருகின்றன. மின்சார வாரியத்தில் பல முக்கியமான அறிவிப்புகள் தினம் தினம் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் முக்கியமான ஒரு அறிவிப்பும் வெளியாக உள்ளது. tamilnadu துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் tamilnadu மின்சார வாரியத்தில் பணியாற்றி பணிக்காலத்தின் போது இறந்த முன்னூற்றி பதினோரு பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணைகளை வழங்கி மின்வாரிய ஓய்வூதியதாரர்களின் பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்ட புதிய கைபேசி செயலியினை அறிமுகப்படுத்தினார். அதோடு ஓய்வூதியதாரர்களுக்கு வாழ்நாள் சான்றிதழ்களை வழங்கினார். tamilnadu துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று சென்னை tamilnadu மின்சார வாரியத்தின் தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் tamilnadu மின்சார வாரியத்தில் பணியாற்றி பணிக்காலத்தின் போது உயிரிழந்த முன்னூற்றி பதினோரு பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கியுள்ளார். மேலும் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட அரசு பதவியேற்ற ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இதுவரை tamilnadu மின்சார வாரியத்தில் பல்வேறு பதவிகளுக்கான இரண்டாயிரத்தி நானூற்றி இருபது பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக மின்சார வாரியம் சார்பாக வெளியிடப்பட்ட பணி ஆணை நேற்று வழங்கப்பட்ட முன்னூற்றி பதினோரு பணி நியமன ஆணைகளை சேர்த்து மொத்தம் இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு பணியிடங்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டின் பொதுத்துறை நிறுவனம் முதல் முறையாக tamilnadu மின்வாரிய ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிய கைபேசி செயலி புதுமையான அம்சங்களுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இச்செயலி வாயிலாக மின்வாரியத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்கள் அல்லது குடும்ப ஓய்வூதியதாரர்கள் தாங்கள் இருக்கும் இடத்தில் இருந்தவாறே தங்களுக்கு தேவையான தகவல்களை எளிதாக தெரிந்து கொள்ளலாம். மேலும் இச்செயலி மூலம் ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள், கருணை ஓய்வூதியதாரர்கள் தங்களது மருத்துவ காப்பீட்டு அட்டையை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மாதாந்திர ஓய்வூதிய விவரம், வருடாந்திர ஓய்வூதிய அட்டவணை, வருமான வரி செலுத்துபவர்களுக்கான படிவம் பத்து பதிவிறக்கம் மற்றும் அனைத்து பயனுள்ள தகவல்களும் இச்செயலியில் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் பெற ஆதார் எண்ணை கேஒய்சி வாயிலாக இச்செயலி மூலம் எளிதாக பதிவு செய்யலாம். மேலும் இந்த செயலி மூலம் tamilnadu மின்சார வாரியத்தில் சுமார் ஒரு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் மாண்புமிகு tamilnadu துணை முதலமைச்சர் அவர்கள் மின்சார ஓய்வூதியதாரர்கள் எளிதில் பயன்பெறும் வகையில் இந்த புதிய செயலியினை அறிமுகப்படுத்தி மூன்று ஓய்வூதியதாரர்களுக்கு வாழ்நாள் சான்றிதழ்களை வழங்கினார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.